இப்போ முதல்ல வந்து லைனிங்கை கட் பண்ணிக்கிடுவோம். எப்பவும் மாதிரி நாலாக மடித்து போட்டுக்கிறோங்க. நூல் பார்த்துக்கிறோங்க. இந்த பக்கம் குறுக்க போட்டுறாதீங்க, நேராக போடுங்க. சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக ஃபுல்லாக எடுத்து விட்ருங்க. கை வச்சு திருப்புறதுக்கு மாத்திரம் ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கிறோங்க, போதும். இப்போ ப்ளவுஸோட அளவு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். தையலோடு சேர்த்து அளவு எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக 5.5, அதாவது 5 வந்து கையளவு, அரை இன்ச்சு வந்து தையலுக்கு. மொத்தம் 6 இன்ச்சு வரை நம்ம வந்து கீழே வந்து அரை இன்ச்சு விட்டுட்டோம். அதனால நம்ம இந்த மேல் அளவுக்கு மாத்திரம் சேர்த்து எடுத்துக்கலாம். 5.5 எடுத்துக்கிறோங்க. கரெக்டாக 5.5க்கு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதை மார்க் பண்ணிட்டு அப்படியே அதுக்கு ஒரு கோடு போட்டுருங்க. இப்போ இந்த அளவு பார்த்துக்கிறோங்க, இது எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. அதே 5.5 தான் வருது. இப்போ 5.5லேருந்து வந்து ஒரு 1.5 இன்ச்சு, அதாவது ஒரு 7.5 வரைக்கும் அந்த அளவுக்கு வச்சுக்கிறோங்க. அவங்க தையல் பிரித்து விட்ற மாதிரி. இப்போ கரெக்டாக ப்ளவுஸை இழுத்து போட்டு ஆம்கோல் பார்க்க தெரியாதவங்க இந்த மாதிரி பார்த்துக்கிறோங்க. அளவு பார்த்துட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. இப்போ ப்ளவுஸோட அளவு இது. கரெக்டாக ஆம்கோல் அளவு வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. பார்த்துக்கிட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. 1 இன்ச்சு சேர்த்து வந்திருக்கு. இங்கே 5.5னா இங்கே வந்து 6 இன்ச்சு வந்து ஆம்கோல் வந்திருக்கு. இப்போ இது வந்து தையலுக்குள்ளது. இப்போ அதை கரெக்டாக இப்போ நமக்கு எத்தனை தையலுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நான் இங்கேருந்து கையை வந்து வரைஞ்சி காமிக்கிறேன். நான் வந்து தையலோடு சேர்த்து தான் வந்து கணக்கு பண்ணி கட் பண்ணியிருக்கேன். இது வந்து கை குடஞ்சி வெட்டுற அளவு, ஆம்கோல் அளவு. இது வந்து இவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ இதே மாதிரி கட் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. கரெக்டாக இந்த இடத்துல வந்து கட் பண்ணிடுங்க ஆம்கோல் அளவுக்கு.
இப்போ அவ்வளோதான் கையளவு. கரெக்டாக நம்ம இப்படியே தைச்சு கரெக்டாக கிராஸாக தான் கொண்டு வரணும் தையல் வந்து. இது எக்ஸ்ட்ரா உள்ளது 3 தையல். தேவை உங்களுக்கு துணி வேணும்னு சொன்னாங்கன்னா எக்ஸ்ட்ரா ஜாயின் போட்டு கொடுக்கலாம். அவ்வளோதான். இவ்வளோ இதுக்கு மேலே விட்டிங்கனாலும் கை ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். இப்போ ஸ்லீவ் வேலை முடிஞ்சு நம்ம வந்து லைனிங் ப்ளவுஸ் சுற்றி ஓட்டிட்டு அதுக்கப்புறம் கை குடஞ்சிட்டு வந்து தைக்கலாம். இப்போ இது வந்து தையலுக்கு விட்டுருக்குது. இதை அடித்து திருப்பிடலாம் அந்த அளவுக்கு உள்ளதை. இப்போ இதே அளவுக்கு வந்து நமக்கு வந்து இதில் எடுத்துக்குவோம். பின்பாகத்தில் எந்த அளவு கை வருது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு கணக்கு பண்ணி காமிக்கிறேன். இப்போ எப்போ மாதிரி ஓப்பன் வந்து ஆப்போசிட்டில் போட்டுருங்க. இது வந்து ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு வந்து கீழே விட்டுருங்க. கீழே வந்து அளவு பார்க்க வேண்டாம், நீங்கள் அதை வந்து எப்போவுமே விட்டுறணும். நீங்கள் வச்சு திருப்பினாலும் சரி எதுவாக இருந்தாலும் அந்த ஒரு லைனிங் ப்ளவுஸ்ங்கிறனால அரை இன்ச்சு விடலாம். அப்போ உங்களுக்கு நார்மல் ப்ளவுஸாக இருந்ததுன்னா அரை இன்ச்சு உள்ளே மடிக்கிறதுக்கு, அப்புறம் ஒரு இன்ச்சு இன்னொரு மடிப்பு மடிக்கிறதுக்கு அதுக்கு துணி வேணும். இது வந்து லைனிங் ப்ளவுஸுங்கிறதுனால ஓரளவுக்கு வச்சு திருப்புற அளவுக்கு அடித்தோம்னா போதும். இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக 14 இன்ச்சு இருக்குது. ப்ளவுஸோட அளவு வந்து 13 இன்ச்சு. மேலே வந்து அரை இன்ச்சு தையலுக்குள்ளது. அரை இன்ச்சு கால் இன்ச்சு அது வந்து நீங்கள் தைக்கிறத பொறுத்து. இப்போ இந்த மொத்தம் 14 இன்ச்சு வந்து இதில் அளவு எடுத்துருங்க. நான் வந்து எல்லாருக்கும் எடுக்கிற அளவு வந்து 2.5 இன்ச்சு. நான் எல்லா வீடியோலையும் சொன்னது தான். நான் கால் இன்ச்சு தையல் சேர்த்து தைப்பேன், அதனால எனக்கு வந்து கரெக்டாக வந்துடும். 2.75 இன்ச்சு கழுத்து வந்துடும். இப்போ இந்த ஷோல்டர் அளவு பார்த்துக்குருங்க. கரெக்டாக 2.5 இன்ச்சு இருக்குது. 3 இங்கே கரெக்டாக இருக்கும். அந்த பக்கம் இந்த பக்கம் தையலுக்கு போகிறதுக்கு நீங்கள் டேப்லையும் அளவு எடுத்துக்கிறங்க. இந்த மாதிரி துணியை மடிச்சுக்கிறோங்க. இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு இந்த அளவு பார்க்குறதுக்கு. கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க அளவுலேருந்து. இப்போ ப்ளவுஸோட அளவு இது வந்து இதுதான் மொத்த அளவு. இது வந்து தையலுக்கு போட்டிருக்க அளவு. இது வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஒரு அரை இன்ச்சு நம்ம இந்த இடுப்புல பிடிக்கிற அந்த அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க இதில். இப்போ கரெக்டாக வந்து நல்லா இழுத்துக்கிறோங்க இந்த இடத்த வந்து ஆம்குள்ள வந்து நம்ம லாஸ்ட்டு தையலுக்கு எங்கே அளவு பார்த்துருக்கோமோ அந்த அளவுலேருந்து அளவு இழுத்து பார்த்துக்கிறோங்க. இப்போ இதுதான் உங்களுக்கு வந்து ஆம்கோல் அளவு. கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து கோடு போட்டுக்கிறோங்க. கரெக்டாக நேர் பார்த்து இதில் வந்து கோடு போட்டுக்கிறோங்க. அதை வந்து இப்போ கரெக்டாக நீங்கள் ஆம்கோல் அளவு மேலே ஷோல்டர்லேருந்து பார்த்துக்கிறோங்க. கரெக்டாக 6 இன்ச்சு இருக்குது. இது ரொம்ப சின்ன ப்ளவுஸு, அதனால் 6 இன்ச்சு கரெக்டாக வரும் உங்களுக்கு ஆம்கோல் அளவு. இப்போ இது வந்து ஒரு 1.25 இன்ச்சு ஆம்கோல் அளவு எடுத்துக்கிறோங்க. அப்படியே அதை வளைச்சி வந்து இப்போ இதிலேருந்து கரெக்டாக நீங்கள் அளவு பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குது அப்படின்னு. கரெக்டாக 7.5 இன்ச்சு இந்த அளவுக்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த ஆம்கோல் அளவு வந்து நம்ம கை அளவு வந்து ப்ளவுஸையும் நீங்கள் போட்டு பார்த்துக்கிறோங்க. போட்டு பார்த்துக்கிட்டா நம்ம கரெக்டாக அதை இழுத்து தான் அதை பார்த்துருக்கோம். இழுத்து நீங்கள் அதை பார்க்கும்போது எந்த அளவுக்கு வந்து ஆம்கோல் வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இழுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இதை பார்த்துட்டு நீங்கள் அளவு போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணும்போது. இதுதான் ஆம்கோல் அளவு. இப்போ நெக் அளவு வந்து பார்த்துருங்க. அதில் நம்ம அந்த 1/2 இன்ச்சு தையலுக்கு மேலே வந்து கரெக்டாக பின்னாடி ப்ளவுஸை மடக்கி பார்த்துட்டு இந்த அளவு எடுத்துக்கிறோங்க. இப்போ இந்த 2.5 இன்ச்சு கழுத்துலேருந்து இறக்கம் பாருங்கள் எவ்வளோ இருக்குது அப்படின்னு. இப்போ 9 இன்ச்சு இருக்குது. 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி கட் பண்ணுங்கள், 8.5 வைங்க. அப்போ நம்ம தச்சு திருப்பும்போது கரெக்டாக வரும். இப்போ இந்த 8.5 இன்ச்சுக்கு நீங்கள் வந்து ரவுண்ட் போட்டுக்கிறோங்க. இப்போ இதை கட் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டாக வரும் அளவு. தச்சு திருப்பும்போது 1/2 இன்ச்சு வந்து சேர்த்து தான் வரும். அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இதை வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு நம்ம எக்ஸ்ட்ரா வந்து 1/2 இன்ச்சு விட்டுருக்கோம். அவங்களுக்கு துணி வேணும்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக எக்ஸ்ட்ரா வந்து துணி விட்டுக்கலாம். இப்போ இவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. இப்போ கட் பண்ணிடுவோம். இப்போ கரெக்டாக இது வந்து மாறிடாமல் இந்த இடத்துல வந்து ஒரு கட் பண்ணிடுங்க. அப்போ வந்து உங்களுக்கு தெரியும், தைக்கும்போது அளவு கரெக்டாக தெரியும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு பீஸ் கட் பண்ணிடலாம். நான் கை கட் பண்ணதை உங்களுக்கு வந்து ஆம்கோலுக்கு வந்து டவுட் இருக்கான்னு காமிக்கிறேன். அது எப்போ எவ்வளோ அளவு வந்திருக்கு அப்படின்னு நம்ம தைக்கும்போது கண்டிப்பாக சுற்றி தான் தைப்போம். இப்போ இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு கரெக்டாக நம்ம எந்த அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. இப்போ பார்த்துட்டு கரெக்டாக அந்த அளவுக்கு வருதா ப்ளவுஸ் வந்து அப்படிங்கிறது நம்ம வளைச்சு தான் இது வந்து இப்போ இதில் உங்களுக்கு போட்டு பார்க்குறப்ப தெரியாது. இதை தச்சு திருப்பும்போது தான் அளவு வந்து கரெக்டாக வரும். இந்த ப்ளவுஸ் அளவு நம்ம கட் பண்ணது அளவு கரெக்டாக வருதாங்கிறத அந்த நாச்சு போட்டிருக்கோம் அந்த இதுக்கு நேராக வந்திருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. அப்போ உங்களுக்கு இந்த ஆம்கோலும் இந்த கை அளவும் கரெக்டாக வரும், ஏற்ற இறக்கம் இல்லாமல் கரெக்டாக வரும். இப்போ நம்ம ஃப்ரண்ட்டு பீஸ் கட் பண்ணிடலாம். லைட்டாக கிராஸாக வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க துணி, இந்த கிராஸ் வருதான்னு.
இப்போ 32 இன்ச்சு இது வந்து ப்ளவுஸோட அளவு. ப்ளவுஸோட அளவு வந்து 32 இன்ச்சு. தையலுக்கு நம்ம சேர்த்து விட்டுருக்கிறது வந்து ஒரு 1.5 இன்ச்சு சேர்த்து 2 இன்ச்சு எடுத்துருக்கோம் நம்ம இடுப்பு அளவோட. அப்போ அதை கணக்கு பண்ணிக்கிறீங்க. நீங்கள் கட் பண்ணும்போது நான் 10 மொத்தம் 40 இன்ச்சு எடுத்திருக்கேன். இந்த 10ஓட வந்து சேர்க்கும்போது அதை வந்து நீங்கள் அளவு பார்த்துக்கிறோங்க. இப்போ இதுதான் வந்து ப்ளவுஸோட மொத்த அளவு. 8.5 இன்ச்சு தான் ப்ளவுஸோட அளவு அந்த இதில் இருக்கிறது. இதுக்கு மேலே எக்ஸ்ட்ரா விடுறதெல்லாம் நம்ம தையல் போட்டிருக்கிறது, மீதி வந்து ஒரு 2 தையல் பிரித்து விடுற மாதிரி துணி கொடுக்குறது. அதை வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. ப்ளவுஸோட அளவு எவ்வளோன்னு தெரியாமல் கட் பண்ணக்கூடாது. இப்போ இது வந்து 32 இன்ச்சு ப்ளவுஸு. இப்போ சும்மா கரெக்டாக அப்படியே மார்க் பண்ணிக்கிறேங்க. இப்போ ஃப்ரண்ட்டு பீஸ் வந்து 6 இன்ச்சு. நான் உங்களுக்கு அளவு காமிக்கிறேன். அதாவது கொக்கி பக்கம் எடுக்கக்கூடாது, வளையம் எந்த பக்கம் வச்சுருக்கோமோ அந்த பக்கம் தான் எடுக்கணும். ப்ளவுஸ் வந்து திருப்பி போட்டுக்கிறோங்க. ஷோல்டர்லேருந்து தையலோடு சேர்த்து எடுங்க. அளவு எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறது வந்து தையலை கணக்கு பண்ணும்போது கரெக்டாக தையல் கரெக்டாக வச்சு பார்த்து இந்த அளவுக்கு வந்து அளவெடுங்க. நம்ம 6 இன்ச்சு எடுக்கிறது கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கிறோங்க. இந்த மாதிரி போட்டு ரவுண்டு இந்த இருக்கு தையலை திருப்பும்போது நமக்கு இங்கே வரும். அதனால அந்த கணக்கு பண்ணிக்கிறேங்க. மேலே வந்து உள்ளார வந்து மடக்கி இருக்குது பாருங்கள் இந்த ஷோல்டர் வந்து. இப்போ இந்த தையல் வந்து இந்த இடத்துல இந்த அளவு வந்து கணக்கு பண்ணிக்கிட்டு கரெக்டாக மேலேருந்து எடுங்க. வளைச்சி எடுக்கும்போது எவ்வளோ வந்திருக்கு அப்படிங்கிறத வச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அப்போ டேப்பில் அளவு பார்த்துருங்க. அப்போ நமக்கு ஒரு தடவை எடுத்ததோட விட்டுறாமல் அடுத்த தடவை எடுக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது கரெக்டாக 6 இன்ச்சு இந்த வந்திருக்குன்னா அந்த அளவுக்கு வந்து 6 இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதை எடுத்துடலாம். முன்னாடி வந்து வளைச்சி ரவுண்ட் கட் பண்ணிக்கிறோங்க. லைட்டாக உள்வாங்கி அதை அப்படியே வளைச்சி வெட்டிடுங்க. இதில் வந்து நான் எல்லா ப்ளவுஸ்லேயும் சொல்கிற மாதிரி தான் இதுலேயும் ஷோல்டரை கணக்கு பண்ணிவிட்டு இந்த பாயிண்ட்டை வந்து பிடிச்சி பார்த்துக்கிறோங்க எவ்வளோ இருக்குன்னு. தையலோடு சேர்த்து 13.5 இன்ச்சு எல்லாத்துலேயும் வைப்போம். இதில் எவ்வளோ வருது அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அந்த ப்ளவுஸில் வந்து மொத்தமே 13 தான் இருக்குது. 13ங்கும்போது மொத்த அளவு தையலோடு சேர்த்து 12.5 போதும். இது வந்து சின்ன ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால 12.5 இன்ச்சு போதும். இப்போ நீங்கள் இந்த 13க்கு வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. நம்ம கட் பண்ணும்போது 13க்கு தான் கட் பண்ணணும். எல்லாத்துலேயும் 13.5 வைக்கும்போது 13 அளவு வரும். அரை இன்ச்சு தையலுக்கு போயிடும். இப்போ இதில் வந்து மொத்தத்திலே 13 தான் இருக்குது. 12.5 தான் வந்து நமக்கு வந்து அளவு வரும். அரை இன்ச்சு வந்து தையலுக்கு போயிடும். இப்போ இதில் வந்து 1.5 இன்ச்சு வைங்க, ப்ளவுஸ் சின்ன ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால. இப்போ இதில் வந்து 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க.
அவ்வளோதான் ப்ளவுஸோட அளவு. அந்த அளவு வந்து நீங்கள் சேர்க்கக்கூடாது. நம்ம வந்து பிடிக்கிறது வந்து இதில் மேலே ஏறிடும் தைக்கும்போது. அதனால் இது வந்து ஒரு 1/4 இன்ச்சு கீழே இறங்கி தான் இருக்கும். அந்த பாயிண்ட் வந்து ஒரு 1/4 இன்ச்சு அரை இன்ச்சு வந்து இறக்கியிருக்கும். அதை நம்ம கட் பண்ணிடுவோம் தைச்சிட்டு. அதனால் ப்ளவுஸோட அளவு ஃப்ரண்ட்டோட அளவு இவ்வளோதான். அந்த ப்ளவுஸை இழுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த பக்கமுமே பாருங்கள், நான் உங்களுக்கு அளவு காமிக்கிறேன். 1/4 இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு நீங்கள் கணக்கு பண்ணி பாருங்கள். மூணாவது கொக்கியிலேருந்து இந்த பாதியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பட்டி வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு தையலோட அளவு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் வந்து பட்டி அளவு எடுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு கொக்கியும் விட்டுருங்க, ரெண்டாவது கொக்கியும் விட்டு இந்த மூணாவது இந்த கேப்பில் வந்து நாலுக்கும் அந்த ஊட பட்டி ஜாயின் பண்ணியிருக்க அளவு பார்த்துட்டு நீங்கள் வந்து முன்னாடி ஃப்ரண்ட்டுக்கு வந்து கப் சைஸ்க்கு வந்து எடுங்க. அப்போ வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, அளவு வந்து ஈஸியாக புரியும். அவ்வளோதான், அது வந்து கட் பண்ணிடுவோம். நம்ம வரைஞ்சிருக்க அளவுக்கு அப்படியே வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ இதில் வந்து ஏற்ற இறக்கம் இருக்கா அப்படிங்கிறத வந்து போட்டு பார்த்துக்கிறோங்க. நம்ம பிடிக்கும்போது சிரமப்படாமல் இருக்கிறதுக்கு கரெக்டாக போட்டு பார்த்துக்கிட்டு எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா கரைச்சி விட்டுறலாம். அளவு கரெக்டாக வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை அப்படியே விட்டுறலாம். இப்போ அவ்வளோதான், நமக்கு வந்து ஃப்ரண்ட் இது மெயின் பீஸை போட்டு கட் பண்ணிடலாம். இப்போ இது ரெண்டு பக்கம் கரை இருக்குது. ஸ்லீவ் வந்து ரொம்ப சின்னது தான் இருந்தாலும் நான் உங்களுக்கு இது வந்து இந்த நேர் வந்து நூல் வர்றதுனால கை மாத்திரம் இந்த பக்கம் எடுத்துக்கிறோங்க. இந்த மாதிரி கரை இருக்கிறத வந்து எடுத்து வச்சுக்கிறோங்க. இப்போ எதுக்காவது உங்களுக்கு இப்போ இந்த டிசைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இது வந்து யூஸ் ஆகும். இந்த கரை வந்து ஒரு அரை இன்ச்சு அளவு விட்டுட்டு கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நமக்கு வந்து இந்த குறுக்க போடக்கூடாது. அதாவது நூல் வந்து கோடு வந்து நேர் நேர் போட்டிங்கன்னா தான் தைக்கிறதுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் கையை இந்த பக்கம் கட் பண்ணிவிட்டு இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கிறோங்க. அந்த மாதிரி போட்டு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். இந்த நான் கை இருக்க பக்கமே போட்டிங்கன்னா நல்லா இருக்காது பார்க்குறதுக்கு. ஒரு மாதிரி கோடு வந்து குறுக்க குறுக்க வர்ற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நேர் இருந்தால் தான் முதுகு பகுதிக்கு வந்து அழகாக இருக்கும் பார்க்க. இப்போ இதுலேயும் நம்ம அரை இன்ச்சு சேர்த்து தான் கட் பண்ணியிருக்கோம். இதில் ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ராவே சேர்த்தே வெட்டுங்க. துணி இருக்கும்போது கொஞ்சம் நல்லா திக்காகவே இடுப்பு மடிக்கிற மாதிரி.
இப்போ கரெக்டாக இந்த இடத்துல வந்து எடுத்துக்கிறோங்க. கிராஸ் போட்டுக்கிறோங்க. நல்லா கிராஸ் வருதான்னு பார்த்துக்கிட்டு கீழேயும் துணி இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான், ஈஸியாக கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து பட்டி எப்போவுமே தைக்கிற அளவு பார்த்துக்கிட்டு கரெக்டாக தைக்கும்போது அளவு எடுத்துகிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இப்போ மெயின் பீஸ் இருக்கிறதுல வந்து பட்டிக்கு எடுத்துக்குவோம். நிறையவே துணி இருக்குது. ரெண்டு பட்டி போக இது வந்து கொக்கி பட்டிக்கு வந்து வி பட்டிக்கு வந்து இதுலேயே வந்து மெயின் பீஸ்லேயே போட்டுருங்க. அப்போ வந்து கலர் வந்து வித்தியாசம் தெரியாது. இப்போ இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள் கட் பண்ணுறதுக்கு. ப்ளவுஸை போட்டு டேப்லேயும் அளவு எடுத்துக்கிறோங்க, ப்ளவுஸையும் போட்டு அளவு எடுத்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் அந்த ப்ளவுஸ் கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் அளவு ப்ளவுஸ் இல்லைனாலும் நீங்கள் டேப்பில் ஒரு தடவை அளவு எடுத்துட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ ஏதாவது போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.